இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று, விடுதலை பார்ட் டூ படத்தோட படப்பிடிப்பு எந்த ஸ்டேஜில் இருக்கு, யார் இந்த படத்தில் கேமியோ ரோலில் இணைஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும், kanguva படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதையும் ஒரே வீடியோவில் நம்ம ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. kanguva படத்தை பற்றி சொல்லணும்னா சிவாவோட டிரெக்ஷனில் தான் kanguva படம் வந்து உருவாயிருக்கு. இந்த படம் வந்து த்ரீ டி முறையில் ஒரு வரலாற்று படமாக வந்து உருவாயிருக்கு. சொல்ல போனால் பத்து மொழிகளில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து படக்குழு தீபாவளியை முன்னிட்டு வெளியிட வந்து திட்டமிட்டிருக்காங்க. விடுதலை பார்ட் டூ படத்தை சொல்லணும்னா டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை படத்தை தொடர்ந்து இப்ப விடுதலை பார்ட் டூ படத்தை வந்து எடுத்துட்டு வராங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து இந்த மாசத்துல வந்து நிறைவடைய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா அவர்கள் கேமியோ ரோல்ல வந்து நடிக்க போறாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், விடுதலை படத்துல விஜய் சேதுபதி அவர்கள் கேமியோ ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இப்ப விடுதலை பார்ட் டூல மிகப்பெரிய ரோல்ல தான் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிச்சிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு அப்டேட்டுகளும் சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.